வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதி உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நான் உங்களுடன் பேசி psoriasis என்று என்ன என்பது மற்றும் psoriasis கௌதத்திற்கான சிறந்த சிகிச்சையா அல்லது ஹோமியோபதி சிறந்த சிகிச்சையா என்பதை பார்க்கலாம். psoriasis என்பது ஒரு தன்னாட்சி கோளாறு ஆகும். இதில் நமது சொந்த மியன் காப்பு அமைப்பு நமக்கு எதிராக செயல்படுகிறது. எப்போது நமது தேயால் சரியாக வளர்ச்சி அடையாது. இதன் காரணமாக நமக்கு தேயால் மீது psoriasis தெரிய வருகிறது. இப்போ psoriasis என்னால் அதற்கான அறிகுறிகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். சோரியாசிஸின் முதல் அறிகுறி உங்க தோலில் வெள்ளை நிறத்தில் சதைப்பற்றுகள் தோன்றும். அவற்றில் சிவப்பு நிறம் இருக்கும். குறுக்குகள் தடித்தும் சிவப்பாகவும் இருக்கும். மேலும் அதனுடன் ஒவ்வாமை உணர்ச்சியும் எரிச்சலுமாக இருக்கும். குடைச்சல் ரொம்ப கடுமையானது. எனவே நோயாளி எதையாவது எடுத்து அதனால குடைச்சலை ஆரம்பிக்கிறார்கள். இது psoriasis மற்றும் அதன் அறிகுறிகள். சோரியாசிஸும் பல வகையானதாக இருக்கலாம். எடுத்துக்காட்டாக தலைமுடி psoriasis, psoriasis ஆர்த்ரைட்டிஸ், எங்கும் psoriasis இருக்கலாம். இப்போ நாம இதை எப்படி சிகிச்சை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். எந்த சிகிச்சை மிக சிறந்தது? அலோபதி சிகிச்சையா அல்லது ஹோமியோபதி சிகிச்சையா? முதல்ல நம்ம அலோபதி சிகிச்சையை பத்தி பேசுவோம். அலோபதியில உங்க நோய், உதாரணத்துக்கு psoriasis அடக்கப்படுகிறது. நீங்க எப்பொழுது அலோபதி டாக்டர்கள் பார்த்து செல்லும் போது டெர்மடாலஜிஸ்டுகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டா, அவங்க முதல்ல ஸ்டீராய்டு சிகிச்சையை கொடுப்பாங்க. மற்றும் நீங்க ஸ்டீராய்டு கிரீம் மற்றும் ஆன்டிபங்கல் மருந்துகளை உட்கொள்கிறீர்கள் அல்லது கிரீமை பயன்படுத்துகிறீங்க. அப்படியா நெருக்கடியில சிக்கினீர்கள் என்றால் உங்கள் அறிகுறிகள் தற்காலிகமாக ஒழிக்கப்படும். அதாவது தோலில் அதை அடக்கப்படுத்துவீர்கள். நீங்கள் மருந்துகளை எடுத்துக்கொண்டிருக்கும் நாட்களுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதி இருக்கும். பலரும் அப்படி அலோபதி சிகிச்சையை எடுத்து நம் இந்திய ஹோமியோபதி சிகிச்சைக்கு வருகிறார்கள். அவர்கள் அடிக்கடி இந்த கேள்வியை கேட்பார்கள், மேடம், எங்கள் அலோபதி டாக்டர்கள் சொன்னது சோரியாசிஸிற்கு எந்த சிகிச்சையும் இல்லை, இது ஒருபோதும் குணமடையாது, உங்களுக்கு வாழ்க்கையின் முழு காலமும் மருந்து சாப்பிட வேண்டும், நீங்கள் மருந்து சாப்பிடும் வரைதான் உங்கள் அறிகுறிகள் குறையும் என்று. நீங்கள் ஆலோபதி சிகிச்சையை நிறுத்தும் போது உங்க psoriasis மிகவும் வேகமாக மோசமடைகிறது. ஏன்? நீங்கள் ஸ்டீராய்டு சிகிச்சையை எடுத்துள்ளீர்கள், நீங்கள் ஆன்டிபங்சல் சிகிச்சையை எடுத்துள்ளீர்கள். இப்போது நாம ஹோமியோபதி பற்றி பேசுறோம். ஹோமியோபதியில் எந்த வகையான ஸ்டீராய்டு மருந்து அல்லது ஆன்டிபங்சல் மருந்து பயன்படுத்தப்படுவதில்லை. ஹோமியோபதி மூலம் சொரியாசிஸை 100% குணப்படுத்த முடியும். இது உங்கள் முக்கிய காரணத்தை கண்காணிக்கிறது.
ஏன் இது உங்களுக்கு ஏற்பட்டது, உங்கள் உடலில் என்ன வளர்ந்தது, உங்கள் உணர்ச்சிகளில் மாற்றங்கள் ஏற்பட்டதா என்பதை கண்டறிந்து செயல்படுகிறது. ஹோமியோபதி மருத்துவத்தில் நாங்கள் சரியான வழக்கு எடுத்துக்கொள்வோம், அறிகுறிகளின் முழுமையை பெறுவோம், நோயாளியின் நடத்தை சோதிப்போம், நோயாளியின் சோரியாசிஸின் முன் நடத்தை எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்கிறோம். உதாரணமாக அவருக்கு psoriasis ஏற்பட்டுவிட்டால் அவரது நடத்தை எவ்வளவு மாறியது என்பதை பார்க்கிறோம்.
நாமே அவனுடைய மனப்பொது அறிகுறிகளை எடுத்துக்கொள்கிறோம், அவனது உடல் ரீதியான பொதுவான அறிகுறிகளை எடுத்துக்கொள்கிறோம். பேஷண்ட் எதை சாப்பிட விரும்புகிறான், பேஷனுக்கு என்ன சாப்பிட பிடிக்காது, குளிர்பானம் அல்லது சூடான விஷயங்களை பேஷனுக்கு பிடிக்குமா, பயணம் செய்ய விரும்புகிறாரா இல்லையா.
இந்த அனைத்து அறிகுறிகள் அடிப்படையில நாங்கள் நோயாளிக்கு மருந்துகளை பரிந்துரைக்கிறோம். அறிகுறிகளின் முழுமையான அடிப்படையில நாங்கள் நோயாளிக்கு மருந்து அளிக்கும் போது அவர்களுக்கு மிகவும் நல்ல முடிவு கிடைக்கிறது. இந்தியா ஹோமியோபதி மருத்துவத்தில் பல psoriasis நோயாளிகள் உள்ளனர். அவர்கள் 100% குணமாகியுள்ளனர். அவர்கள் எப்படி குணமாகினர் என்பதின் காரணம் அறிகுறிகள் மொத்தத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு மருந்து தேர்ந்தெடுத்து வழங்கப்பட்டது. இதன் விளைவாக நோயாளி இன்று முழுமையாக குணமாகியுள்ளார்.
ஹோமியோபதியில் எந்த வகையான ஸ்டெராய்டு மருந்துகள் அல்லது ஆன்டிபங்கல் மருந்துகள் கொடுக்கப்படுவதில்லை. அதாவது அலோபதிக் மருத்துவர் நோய்களை ஒடுக்க ஸ்டெராய்டு மருந்துகளை வழங்குவதைப் போல அல்ல. ஹோமியோபதி மருந்துகளில் நோயாளியின் குணமடைய அவருடைய நோய் விமர்சனமாக பேசப்படுகின்றது.
அலோபதி மருந்தை பெற்று அதை உள்ளே அழுத்தி வைத்துள்ளது, முதலில் வெளியே எடுக்கப்படுகிறது. அதனால் ஹோமியோபதி சோரியாசிஸுக்கு சிறந்த சிகிச்சை என்று கருதப்படுகிறது மற்றும் இந்தியா ஹோமியோபதி மூலம் காட்டியுள்ளது. எனவே இன்னைக்கு நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டீர்கள் என்று நான் நம்புகிறேன். அலோபதி மற்றும் ஹோமியோபதி சிகிச்சையில் சிறந்த சிகிச்சை என்ன என்பது மிகவும் சிறந்த சிகிச்சை. எனவே இன்று உங்களுக்கு எலோபதி மற்றும் ஹோமியோபதியின் சிகிச்சையில் சிறந்த சிகிச்சை எது என்பதை புரிந்து கொள்ள முடிந்ததா என நம்புகிறேன். சிறந்த சிகிச்சை ஹோமியோபதி சிகிச்சை என்பதே ஆகும். இன்றைய வீடியோவில் இதுவே. அடுத்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.